கால் மணி நேரத்துல வந்து நீங்க கால் மணி நேரத்துல வந்தாலும் சரி நாளைக்கு வந்தாலும் சரி இந்த அம்மா இங்க வேலை செய்ய சொல்லி சொன்னார் யாரு அது எப்படி பண்ண வேணாம் பின்னர் வரைக்கும் பண்ண இது மாதிரி எத்தன ஊர்ல பண்றீங்க இப்ப நீங்களா புதுசா ஆள் சேர்த்துக்கிட்டு நீங்களா இறந்தவங்கள வந்து இது பண்ண விடாம நீங்களே டிஎமிக்கல இருந்து பண்ணீங்களா இல்ல அப்படி எப்படிங்க பீவரா நீங்க வேலை பார்க்க முடியும் இதுக்குன்னு கவர்மெண்ட் அதிகாரி எப்படி சாரி சார் செய்ய மாட்டாங்க நீங்க வரீங்க உங்களுக்கு இங்க பி எல் ஓ யாருங்க அந்த அதிகாரிய கொடுங்க அந்த அதிகாரி நம்பர் என்ன இந்த இது ஹெல்ப் பண்றது கவர்மெண்ட் வேலையை நீங்க பாக்க கூடாதுமா